ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உயிர்த்த ஆண்டவர் நமது மத்தியிலே இப்போது காட்சி தருகிறார். இந்த உயிர்ப்பு பெருவிழா மகிழ்வின் செய்தியை நாம் அறிந்தவர்களாக ஒருவருக்கொருவர் கரங்களை தட்டி நம்முடைய வாழ்த்துக்களை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்வோம். 3 நாளும் சாமி நீங்கள் மட்டும்தான் பிரசங்கம் வைப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனால் பிரதர் பயிற்சி எடுக்கிறார். ஃபாதர் ரமேஷ் வேற ஒரு காரியமாக வந்தவரை பிடித்து சிலுவை சுமக்கிறதுக்கு சீமோனை தோளில் சிலுவை சுமத்தின மாதிரி அவரை நீங்கள் வந்து எப்படியாவது வழிபாட்டை நடத்தி கொண்டு போங்க, எங்கள் மக்களுக்கு ஒரு புது முகமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு போல் சொன்னேன். அதனால் ஃபாதர் நீங்களே ஒரு செய்தியை சொல்லிருங்களேன் அப்படின்னு சொன்னதுனாலையும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்கிக்கிடுவீங்க, பொறுத்துக்கிடுவீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலையும் இந்த நேரத்தில் உங்களோடு கூட இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, அவர் சத்தம் போட்டு உங்களையெல்லாம் பாட்டு பாடி எழுப்பி விட்டார். ஆண்டவரை உயிர்க்க செஞ்சிட்டார். ஆனால் உங்கள் எல்லாரையும் உயிர்க்க வைக்கிறது என்னுடைய வேலையாக இருக்குது. சரிதானா? அதனால் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இயேசு வாழ்க, மரியே வாழ்க. எல்லா கையும் எந்திரிக்கலையே அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்சம் தூக்கத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. அதனால் ஒரு பாட்டு பாடி உற்சாகமாக என்ன பாடல் பாடி நாம் இந்த செய்திக்குள்ளாக கடந்து போவோம். எல்லாரும் எந்திரிச்சு நிற்போமா? எந்திரிச்சு நிற்போமா? இன்னொரு தடவை எந்திரிச்சு நில்லுங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எழுந்து நில்லுங்க. ஒரு சிறிய ஜெபம் செய்து ஒரு பாடல் பாடி அப்புறம் இறை வார்த்தை பகுதிக்குள்ளாக போவோம். சாமி ஓயாமல் எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்தோமே அப்படின்னு நினச்சது உங்கள் கால் தான், உங்கள் கை தான். எந்திரிச்சு நின்னா நம்ம உற்சாகமாக ஆண்டவரை புகழ்ந்து, இன்னும் ரொம்ப சங்கடப்பட்டுலாம் எழுந்திருக்கிறீங்க. எழுந்துருங்க. இளைஞர்களும் எந்திரிக்க ரொம்ப சங்கடப்படுதாங்களப்பா. நிற்கலே இப்போ தான் எந்திரிக்கான். அவன் எந்திரிச்ச பிறகு தான் எல்லா பேரும் எந்திரிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கான். எப்படி எந்திரிக்க? அன்பார்ந்தவர்களே, நாம் ஒரு நிமிட கண்களை மூடுவோம், கரங்களை குவிப்போம், ஒரு சிறிய ஜெபம் செய்வோம். ஏனென்றால் மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவருடைய பாதத்தில் கூடியிருக்கிறோம். நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், மகிழ்வோடு கூட நம்மை அரவணைக்கிற ஆண்டவர் இந்த வேளையில் இருக்கிறார். கவலையாய் இருப்பதற்கு நிறைய காரணங்கள் வேண்டும், நிறைய காரணங்கள் வேண்டும். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு காரணம் போதும்.
ஒரு ஆளை நினைத்து விட்டாலே, ஒருவர் சொன்னதை நினைத்து விட்டாலே, ஒருவர் பேசியதை நினைத்து விட்டாலே, அதை கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து விட்டாலே மகிழ்ச்சியாகி விடுகிறது. ஆனால் கவலையாக இருக்கிற போது பாருங்கள், அதை நினைத்து கவலை, அதை ஒட்டி இன்னொரு கவலை, அதற்கு துணையாக ஒரு கவலை, துணைக்கு துணையாக இன்னொரு கவலை வந்து கொண்டே இருக்கும். ஆனால் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இயேசு அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு சொல் போதும், அந்த ஒரு வார்த்தை போதும், அந்த ஒரு பெயர் போதும். நீங்கள் எல்லோரும் மகிழ்ந்திருப்பதற்கு அவர் மட்டுமே போதும். வேற என்னமும் வேண்டாம், பொண்ணு வேண்டாம், பொருள் வேண்டாம், வேற எதுவுமே தேவையில்லை. அவரை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மகிழ்வீர்கள். அவரை நோக்குங்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள், வெட்கத்தால் தலைகுனிய மாட்டீர்கள் என்று பைபிள் சொல்கிறது. அப்படி என்றால் ஆண்டவரை நினைக்கிற போது அப்படி ஒரு பெரும் மகிழ்வு உண்டாகிறது. இந்த பழைய பாடல் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பாடல். இணைந்து பாடுகிற போது இந்த மகிழ்வின் கொண்டாட்டத்தில் நாம் எல்லோரும் இணைந்து கொள்கிறோம். அப்போ அப்படி பாட பாடத்தான் நீங்கள் இந்த மகிழ்வின் கொண்டாட்டத்தில் இணைந்து கொள்கிறீர்கள். இறைவார்த்தை பகிர்வுக்கு போகிற போது ஒரு உற்சாகம், ஒரு ஆர்வம், இவ்வளவு நேரம் கேட்ட வார்த்தைகள், நமக்கு சொன்ன பாடம் எல்லாவற்றையும் நினைவுக்கு கொண்டு வர முடியும். அதனால் ஆண்டவரை நம்முடைய கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து பாடுவோம். இயேசு வாழ்க, மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
இயேசு வாழ்க, மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
Hallelujah, praise the Lord, Amen.
Hallelujah. Praise the Lord. Amen.
மகிழ்வோம் மகிழ்வோம், அந்த பாடல் தான், தெரிந்த பாடல் தான். கரங்களை தட்டி உற்சாகமாக பாடுவோம். உங்க பக்கத்தில் யாராவது முழிச்சு தூங்கிட்டு இருந்தாங்கன்னா எழுப்பி விட்டுருங்க. பக்கத்தில் தூங்கிட்டு இருந்தாங்கன்னா எழுப்பி விடுங்க.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனம் சொந்தமாயினார்.
தினமக மகிழ்வோம், இயேசு ராஜனம் சொந்தமாகினார்.
இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
தலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். கரங்களை தட்டி பாடுவோம்.
இந்த பாதாளத்தில் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
இந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதாளத்தின் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
இந்த பாத்தலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
சின்னஞ்சிறு வயதில்
என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார்.
ஆனந்தமே
பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில்
சொந்தமானார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரரவர்
எந்த உள்ளத்தில்
சொந்தமானார். எந்த
சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார்.
எந்த
சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன்.
ஆனந்தமே
பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் சொந்தமாகினார்.
இந்த
பாதலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில்
சொந்தமானார்.
அமர்வோம். தூங்குனவெல்லாம் எந்திரிச்சிட்டீங்களா? இயேசு வாழ்க, மரியே வாழ்க. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த உயிர்ப்பின் மகிழ்ச்சியான செய்தி எங்கே இருந்து எடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம ஒரே ஒரு வசனத்தை நம்முடைய சிந்தனைக்காக எடுத்துக்கொள்கிறோம்.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் 24. இன்றைக்கு நான் வாசிக்க கேட்டோம். 5வது வசனத்தை வாசிங்க. லூக்கா நற்செய்தி 24 5வது வசனம். இதனால் அப்பெண்கள் அச்சமுற்று தலை குனிந்து நின்று கொண்டிருந்தனர். அப்போது அப்பெண்களை நோக்கி, உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? இதுதான் நமக்கு நம்முடைய சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொள்கிற பகுதி. உயிரோடு இருப்பவரை கல்லறையில் ஏன் தேடுகிறீர்கள்? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை ஒரு பயணம் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இந்த வாழ்வென்கிற இந்த பயணத்தை அறிந்த பயணமாக இருக்கிறதா, அறியாத பயணமாக இருக்கிறதா? இப்போ நம்ம போய்கிட்டே இருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுதா தெரியலையா? தெரியுதா தெரியலையா? தெரியாது. தெரியாத ஒரு பயணத்தில் நாம் எல்லோரும் போய்கொண்டிருக்கிறோம், அறியாத பயணம். அன்பார்ந்தவர்களே, எல்லா ஆசிரியர்களும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், முதலிலே பாடத்தை நடத்தி விடுவார்கள், அதன் பிறகுதான் தேர்வு வைப்பார்கள். ஆனால் வாழ்க்கை என்ன செய்யும் என்று சொன்னால், முதலில் பரீட்சை வச்சிரும், அப்புறம் தான் உங்களுக்கு பாடத்தையே சொல்லிக் கொடுக்கும். வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் அதுவாகத்தான் இருக்கிறது. அதனாலதான் நாம இந்த வாழ்க்கை குறித்து நிறைய படிக்க வேண்டியிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த படிப்பிலேயே வழக்கறிஞராக படிக்கக்கூடிய ஒரு படிப்பு சற்று வித்தியாசமா இருக்கும். அதை யார் வேணாலும் படிச்சிடலாம். வழக்கறிஞராக படிக்கிறது யார் வேணாலும் படிச்சிடலாம். ஒரே நேரத்தில் பரீட்சை எழுதி 15 பேப்பரை 18 பேப்பரை கிளியர் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாரும் வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கலாம். ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு பாடம் எங்க நடத்தப்படுதுன்னு சொன்னா நீதிமன்றத்துல தான். அங்கதான் அவங்க உண்மையிலே வழக்கறிஞரா இல்லையா அப்படின்னு தெரியும். இது வாழ்க்கை எடுக்கக்கூடிய பாடம் போலவே சில படிப்புகளும் இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். என் அன்பார்ந்தவர்களே, அதனாலதான் வாழ்க்கை ஒரு விசித்திரமான பயணத்தை எல்லோருக்கும் கொடுத்து வைத்திருக்கிறது. இந்த வாழ்விலே நாம் தேடிக்கொண்டே இருக்கிறவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். தேடல் இல்லை என்று சொன்னால் வாழ்விலே அவர் வெற்றி பெறவே முடியாது. தேடல் இல்லாத மனிதருக்கு வாழ்க்கை குறித்த தெளிவோ அறிவோ இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் தேடல் உள்ள மனிதர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமே புதிதாக புதிதாக இருந்து கொண்டே இருக்கிறது.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, யாராக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில உண்மையை குறித்து அன்புனா என்ன, இரக்கம்னா என்ன, மன்னிப்புனா என்ன, நன்மைனா என்ன, கடவுள்னா என்ன, கோவில்னா என்ன, எல்லாவற்றையும் குறித்த ஒரு தேடுதல் இருந்து கொண்டே இருக்கிறது. எல்லாருக்கும் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எப்படிப்பட்ட பெரிய தேடுதலை வைத்திருக்கிறோம் என்பதை பொறுத்துதான் நம்முடைய பெரிய முடிவுகளாக இருக்க முடியும். சின்ன சின்ன தேடல்களில், சின்ன சின்ன இன்பங்களில் தன்னுடைய வாழ்க்கை வைத்திருக்கக்கூடியவர்கள் அந்த இன்பத்திலேயே முடிந்து விடுகிறார்கள். ஆனால் பெரிய தேடுதல் வைத்திருக்கக்கூடியவர், தன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியங்களை பெரிதாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர், அதை அடைவதற்காக போராடி கொண்டிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, தேடல் இல்லாமல் எந்த உயிருக்கும் வாழ்க்கை இல்லை. அதை நீங்கள் மனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ளலாம். கடவுள் ஒவ்வொரு உயிருக்குள்ளாக ஒரு தேடல் வைத்திருக்கிறார். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிட்டுக்குருவியை பாருங்க. ஒரு நாள் முழுக்க சாப்பிட்டால் அது எவ்வளவு இறை சாப்பிட்டுரும். காலையில் எந்திரிச்சதுல இருந்து அது என்ன செய்யும்னு சொன்னா, அப்படியே சிட்டா ஒவ்வொரு இடமா பறந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்ம கூப்பிட்டு, ஏய் உனக்கு எவ்வளவு தான் இறை வேணும் அப்படின்னு கூப்பிட்டு ஒரு கை, ஒரு உள்ளங்கை அளவு இறை அள்ளி போட்டுட்டு, போதுமா இது சாப்பிட்டு பேசாம வீட்டில் இரு, கூட்டில் இரு அப்படி சொல்லுங்க. இருக்குமா? இருக்கவே செய்யாது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த சிட்டுக்குருவியினுடைய தேடுதல் என்பது வெறும் உணவுக்கான தேடுதல் மட்டுமல்ல, வாழ்க்கையில் அதை தாண்டிய ஒரு தேடுதல் அது இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவேதான் இரை தின்னுகிற அந்த சிட்டுக்குருவி இரவில் தான் அடைய வருகிறது அன்றி பகல் நேரங்களில் கூட்டுகளில் போய் படுத்து கிடப்பதை அது விரும்புவதில்லை. அப்படி என்று சொன்னால் இந்த வாழ்க்கை ஒரு பெரிய பயணம். இதுல நாம் எல்லோருமே தேட வேண்டும் என்பதை இந்த வாழ்வினுடைய அனுபவங்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீ யோசித்து பாருங்க, உறவுக்கான தேடுதல், உரிமைக்கான தேடுதல், வாழ்வுக்கான தேடுதல், கலைக்கான, கடவுளுக்கான, நம்முடைய ஆன்மீகத்திற்கான, நமக்குள் கூட நாம் ஒரு தேடுதலை வைத்துக் கொண்டுதான் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். இப்படி ஏராளமான தேடுதல் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த தேடுதல் எல்லாவற்றையும் கடவுள் தான் ஒரு மனிதனுக்குள்ளாக வைத்திருக்கிறார். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, ஆனால் இந்த தேடலின் பயணத்தில் மனிதனுக்கு என்ன சிக்கல் வருது அப்படின்னு சொன்னா, சாத்தான் எப்போதுமே ஒரு வழிகாட்டி கொண்டே இருப்பான்.
ஒரு பக்கம் ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களுக்கு இந்த தேடலில் எங்கே போகணும் அப்படின்னு சொன்னா, சாத்தான் என்ன செய்யும்னு சொன்னா, அது நல்லா தேடிக்கிட்டு இருக்கிறவனை, நல்ல பாதையில போய்கிட்டு இருக்கவனை திடீர்னு வழிமறிச்சு இந்த பாதையில் போகாத, நீ போக வேண்டிய இடம் வேற அப்படின்னு சொல்லி வழி மாத்தி விட்டுருவான். நீங்க நினைச்சு பார்க்கலாம், நல்லா இருந்த பையன், சொன்னபடி கேட்டுட்டு இருந்த பிள்ளை, எல்லா வகையிலையும் கீழ்ப்படிஞ்சிருக்கக்கூடிய குடும்பம், கடவுளுக்கு பயந்து வாழ்ந்த பிள்ளை, இத்தனை வயசு வரைக்கும் அவன்கிட்ட ஒரு குத்தமும் பார்க்கல பாத, அவன் என்ன தப்பு பண்ணதில்லை, ரொம்ப நல்ல மனுஷன், இத்தனை வயசு வரைக்கும் அவர் குடிய பழக்கமே கிடையாது, எல்லாம் சொல்லுவோம். ஆனால் திடீரென்று ஒரு நாள் பார்க்கிற போது பயணமே மாறி நிற்கிறார். சாத்தான் ஒரு மனிதனுடைய நல்ல தேடுதலை வேறு வகைகளில் மாட்டி விட்டு விடுகிறான். அதை நம்ம பார்க்கிறோம். அவன் என்ன செய்வான்னு சொன்னா, உங்களுடைய தேடுதலை தப்பான இடத்துல கொண்டு போய் விட்டுருவான். அதான் சிக்கல். இன்னைக்கு பாருங்க, இந்த பெண்கள் தேடிக்கொண்டே போறாங்க. யாரை தேடி போறாங்க? ஆண்டவர் இயேசுவை காண்பதற்காக தேடிக்கொண்டு போகிறாங்க. அவங்க போக வேண்டிய இடம் கல்லறையா? கல்லறையா? இயேசு எங்கே இருக்கிறார்? அவங்க எங்க விட்டுட்டு வந்தாங்களோ அங்கதான் போய் பார்க்க முடியும். எங்க விட்டுட்டு வந்தாங்க? கல்லறையில தான் விட்டுட்டு வந்தாங்க. அடக்கம் செய்தார்கள், அதை அவர்கள் பார்த்தார்கள். ஆகவே அங்குதான் அவர் இருப்பார் என்று நினைத்து கொண்டு போனார்கள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆனால் அங்கே இருந்த தூதர்கள் உயிரோடு இருப்பவரை ஏன் கல்லறையில் தேடுகிறீர்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்தவர்களை, நீங்க யோசிச்சு பார்க்கணும். விதைக்கப்பட்ட விதை ஒன்று மண்ணுக்குள் அது விதைக்கப்பட்ட பிறகு அது முளைத்து செடியாகி மரமாகி காயாகி கனியாகி போய்விட்டது. விதைச்சவன் போய் என்ன செய்யறான்னு சொன்னா, நான் விதைச்சிட்டு வந்தேன், அது எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மண்ணை தோண்டி பார்த்து விதையை காணும்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதே போலதான் இயேசுவை விதைத்து விட்டோம், விதைத்து விட்டோம், அவர் மண்ணுக்குள் தான் இருப்பார் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அதுபோலதான் இந்த பெண்களை நினைத்துக் கொண்டார்கள். மற்றவர்கள் நினைத்ததே தவறில்லை. ஆனால் இயேசுவோடு இருந்த இந்த பெண்கள், இயேசுனுடைய அன்பை பெற்றிருந்த சீடர்கள் கல்லறைக்கு ஓடுவதும் போய் பார்ப்பதும் மிகப்பெரிய ஒரு அவமானம், செய்யக்கூடாத ஒரு காரியம். அவர்கள் மற்றவர்களைப் போல எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, கல்லறை என்பது முடிந்துவிட்ட ஒரு இடம். கல்லறை என்பது 4 சுவர்களுக்குள்ளாக அடக்கம் செய்யப்பட்ட ஒரு இடம்.
ஆனால் உயிரோடு இருப்பது என்பது வாழ்வு பெறுவது. உயிரோடு இருப்பது என்பது வளர்வதை குறிக்கிறது. ஒரு பரிணாம வளர்ச்சியை அது பெற்றுக்கொண்டிருப்பதை காட்டுகிறது. உயிரோடு இருப்பது என்பது நீரோட்டமான ஒரு ஓடை போல ஓடிக்கொண்டே இருப்பது. ஆகவேதான் கடவுள் எப்படிப்பட்டவர் என்று கேட்கிற போது அவர் வாழ்வோரின் கடவுள் என்று விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். இறந்தவர்களின் கடவுள் அல்ல, அவர் வாழ்வோரின் கடவுள். கடவுளை குறித்து சொல்லப்பட்ட பகுதியிலே நாம் பார்க்கிறோம். இவர் ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள், தலைமுறை தலைமுறையாக வாழ்கிற அனைவருக்குமான கடவுள் என்றுதான் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி வாழ்வோரின் கடவுளை கல்லறைகளில் ஏன் தேடுகிறீர்கள்? வாழ்வோருக்காகவே அவர் இந்த மண்ணிற்கு அனுப்பப்பட்டார். வாழ்வோரின் நலன்கள் இன்னும் வாழப்பட வேண்டும் என்பதற்காகவே அவர் இறந்தார். ஆனால் அவர் அப்படியே கல்லறையில் இருப்பார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது அல்ல அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த தூதர்கள் சொல்வதை பார்க்கிறோம். நீ பாருங்க அன்பார்ந்தவர்களே, சாலமோன் ஒரு ஆலயம் கட்டுகிறான். ஆண்டவருக்காக ஒரு ஆலயம் கட்டி முடித்த பிறகு அவன் ஆண்டவரை நோக்கி சொல்லக்கூடிய செய்தியை நீங்கள் நினைத்து பார்க்கலாம். அவன் ஆண்டவரிடத்துல மன்றாடுகிறான். அந்த ஆலயத்தை கட்டி முடித்த பிறகு அதில் சொல்லப்படுகிற செய்தி என்ன? ஆண்டவரே, இந்த உலகமே கொள்ள முடியாத உம்மை இந்த சின்ன ஆலயத்திற்குள்ளாக வைத்துக்கொள்ள நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் உலகம் கொள்ள முடியாத நீர் என் பொருட்டு இந்த இடத்துல என் மன்றாட்டை கேட்கும் பொருட்டு உம் கண்களை இங்கே வைத்துவிடும். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. என் அன்பு பிள்ளைகளே, நீர் இப்படியாக இங்கே இருக்க வேண்டும். உம்மை நோக்கி உம்முடைய பிரசன்னத்தை உணரும் பொருட்டு நீர் இங்கேயே இரும் என்று சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுவார் விரும்புகிறார் என்று சொன்னால், கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியவர், வாழும் கடவுள், அவருக்கு எல்லை என்பதே கிடையாது. எல்லையே இல்லாத கடவுளை இந்த ஆலயத்திற்குள்ளாக நான் வைத்துக்கொள்ள விரும்புவது அவருடைய பிரசன்னத்தை அனுபவிப்பதற்காக அன்றி அவரை நான் ஒரு இடத்திற்குள்ளாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அல்ல என்று அவன் குறிப்பிடுவதை அவனுடைய மன்றாட்டிலே பார்க்கிறான். அப்படி ஒரு ஞானமான ஒரு மன்றாட்டு சாலமோனுடைய மன்றாட்டாக பார்க்கிறோம். அப்படி என்றால் கடவுள் வாழும் கடவுள், வாழ்வோரின் கடவுள் என்பதை நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, நம்முடைய அடிமைத்தனத்தில் அடிமையான ஒரு சிந்தனைகளை வைத்துக்கொண்டு கடவுளை கல்லறைக்குள்ளாக வைத்துக்கொள்ள விரும்புகிறோம். நீ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில பயம் என்ற கல்லறைக்குள்ளாக இருக்கிறோம்.
பொறாமை என்கிற கல்லறைக்குள்ளாக இருக்கிறோம். கோபம், வெறுப்பு என்கிற கல்லறைக்குள்ளாக இருக்கிறோம். கடந்த காலம் என்கிற கல்லறைக்குள்ளாக இருப்பதை விரும்புகிறோம். நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ராயேல் மக்கள் கடந்த காலத்தை நினைத்து கொண்டே இருந்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு வேறு பாதையை காட்டியிருக்கிறார், ஒரு இலக்கை நோக்கி அழைத்து கொண்டு போகிறார். ஆனா அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எகிப்திலே அந்த பானைக்கு அருகிலே அந்த இறைச்சியை உண்டு கொண்டு நாங்கள் எப்படி இருந்தோம் என்று தங்களுடைய கடந்த கால இறந்த வாழ்க்கையில் கல்லறையில் இருப்பதை அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். கடவுள் கானான் தேசத்தை காட்டுகிற போது இவர்கள் கல்லறைக்குள் வாழ்வதை விரும்பினார்கள். நாம நம்முடைய வாழ்க்கையை நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, பல நேரங்கள்ல கடந்த கால கல்லறையில் இருப்பதை சுகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஏராளமானவர் இருக்கிறார்கள். என்னை அப்படி பேசிட்டாங்க, என்னை இப்படி பேசிட்டாங்க, அவன் அப்படி சொல்லிட்டா, இவன் அப்படி சொல்லிட்டா, அவன் இப்படி இப்படி, என் குடும்பம் இப்படி ஆகி போச்சு, அதனாலதான் இதனால். ஏன் கடந்த கால கல்லறைகளில் வாழுகிறீர்கள்? ஆண்டவர் கடந்த கால கல்லறைகளில் வாழ நம்மை அழைக்கவில்லை. மாறாக எதிர்நோக்கின் திருச்சபையாக எதிர்காலத்தினுடைய நம்பிக்கையோடு பயணிப்பதற்கான ஒரு அழைப்பை தருவதை இயேசு வாழ்ந்த போதே எல்லாருக்கும் செய்த செய்தியை பார்க்கலாம். நீ பாருங்க, விபச்சாரத்தில் பிடிபட்டு கொண்டு வந்த ஒரு பெண்ணை இயேசுவுக்கு முன்பாக நிறுத்துகிற போது எல்லோரும் அவளுடைய கடந்த காலத்தை பார்த்தார்கள். எல்லோரும் அவள் கல்லறையில் இருந்த நாட்களை நினைத்து பார்க்கிறார்கள். ஆனால் இயேசு மட்டும்தான் இனி பாவம் செய்யாது, இனி பாவம் செய்யாது. அந்த இடத்திலே தான் அவளுக்கு உயிர்ப்பு உண்டானது. அந்த இடத்தில் தான் அவள் மீண்டும் பிறக்கிறாள். அந்த இடத்தில் தான் அவளுக்கு வாழ்வே உண்டாகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த காலங்கள் என்கிற கல்லறையில் வாழ்கிறவர்களுக்கு உயிர்ப்பு என்பது அவ்வளவு எளிதாக இருப்பதில்லை. அவர்கள் கல்லறையில் இருப்பதை, மற்றவர்களை குற்றம் சாட்டுவதை, மற்றவர்களுடைய குறைகளை சொல்லிக் கொண்டிருப்பதை பெரிதாக நினைப்பார்கள். அதிலே வாழ்வார்கள், அதிலே சந்தோஷப்படுவார்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல. நாம் இனி இனி என்ன இருக்கிறது என்று கடந்து போவதற்கான அழைப்பை ஆண்டவர் தருகிறார். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதே போல நீங்கள் பாருங்கள், சக்கேயு என்கிற மனிதனை எல்லாரும் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், பாவி, அவன் தவறு செய்தவன் என்றுதான் பார்க்கிறார்கள். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இந்த வீட்டிற்கு இன்றைக்கு மீட்பு உண்டாயிற்று, இவனும் ஆபிரகாமின் மகனே என்று சொன்னார். அவனுக்கு இன்னொரு தலை இருக்கிறது, இன்னொரு தலைமுறை வாழ்வு இருக்கிறது என்பதை அவர் மிக தெளிவாக சொல்கிறார். இந்த தலைமுறை வாழ்க்கையை ஆண்டவருக்கு சுட்டி காட்டுகிற அந்த இடத்தில் தான் சக்கேயுக்கான உயிர்ப்பு உண்டாகிறது.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் இருப்பதை ஆண்டவர் விரும்பவில்லை. நீ யோசித்து பாருங்க. இன்னைக்கு இரண்டாவது வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். விடுதலை பயண புத்தகத்திலே 14வது அதிகாரம் 15வது வசனத்தை பாருங்க. அதில் மிக அழகான ஒரு பகுதியாக சொல்லப்பட்டிருக்கும். விடுதலை பயண புத்தகம் 14வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க. ஆண்டவர் மோசேயை நோக்கி சொல்கிறார், ஏன் என்னை நோக்கி அழ வேண்டும்? முன்னோக்கி செல்லும்படி இஸ்ரேல் மக்களிடம் சொல். இங்க பாருங்க, ஏன் கல்லறை நோக்கி வர வேண்டும்? முன்னோக்கி போங்க. அதுதான் ஆண்டவருடைய அழைப்பு. ஏன் கல்லறை நோக்கி அழுது கொண்டிருக்க வேண்டும்? ஏன் உங்களுடைய கண்கள் கலங்கி கொண்டிருக்க வேண்டும்? ஏன் கடந்ததை நினைத்து கொண்டு, வரக்கூடிய துன்பத்தை நினைத்து கொண்டே நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? முன்னோக்கி செல்லுங்கள். அதைத்தான் இந்த வானதூதர்களும் சொன்னார்கள், உயிரோடு இருப்பவரை ஏன் கல்லறைகளில் தேடுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதே போல இன்றைக்கு மூன்றாவது வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். எசேக்கியேல் புத்தகம் 36வது அதிகாரம் 25 முதல் 28 முடிய வாசித்து பாருங்கள். எசேக்கியேல் புத்தகம் 36வது அதிகாரம் 25 முதல் 28 முடிய வாசிங்க. நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன், நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும், அதான் அர்த்தம். இங்க பாருங்க, நான் தூய நீரை தெளிப்பேன், நீங்க கல்லறை என்கிற அழுக்குகளிலிருந்து வெளியே வருவீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிறவர் மீதுதான் நீர் தெளிக்கப்படுகிறது. அவர் உயிர் பெற்று வாழ்வதனுடைய அடையாளம் நீர். அப்படி என்றால் அந்த நீர் தெளிக்கப்படுகிற போது அவர் உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிறவரை கல்லறையில் தேடிக்கொண்டிருக்காதீர்கள், கல்லறையில் அழுக்குகளிலிருந்து வெளியே வாருங்கள் என்கிற ஒரு செய்தியை ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். 26வது வசனத்தை வாசிங்க. நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருளுவேன், புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன், என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்வதே என்னவென்று சொன்னால், நீங்கள் கல்லறையில் ஏன் தேடுகிறீர்கள், உங்களுக்கு புதிய வாழ்வு உண்டாகிறது என்பதை வெளிப்படுத்துவதற்காகவே இப்படி சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, அப்படி இருந்தும் இந்த பெண்கள் சீடர்கள் ஏன் இயேசுவை கல்லறையில் போய் தேடினார்கள்? அதற்கு இரண்டு காரணம் இருக்கிறது. ஏன் தேடினாங்கன்னு சொன்னா, முதல்ல அவங்க இயேசு சொன்னதையே மறந்துட்டான். இயேசு சொன்னதையே மறந்தாச்சு. 3 முறை அவர் சாவை அறிவித்தார். சாவை அறிவிக்கிற ஒவ்வொரு நேரத்திலே அவர் சொல்லக்கூடியது என்ன? மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்படுவார், ஆனால் மூன்றாம் நாள் உயிர் தெழுவார். அவங்க என்ன நினைச்சிட்டாங்க? ஏதோ பள்ளிக்கூடத்துல மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஒப்புவிப்பார் உங்களுக்கு, அது போல சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டான். அன்பார்ந்தவர்களே, அது வல்ல. இயேசு சொன்னதை அவர் நிறைவேற்றி காட்டினார். ஆகவேதான் இயேசு சொன்னதை மறந்ததனால் அவர்கள் கல்லறைக்கு ஓடினார்கள்.
இரண்டாவது, ஏன் கல்லறைக்குள்ளாக போனார்கள்? நீ பாருங்க, கல்லறைக்குள்ள போயாச்சு. புதுசா வித்தியாசமான ஆட்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. மனுஷ பிறவி மாதிரி அவங்கள பார்த்தா தெரியல. அப்பவாது இயேசு சொன்னது ஞாபகம் வரணுமா இல்லையா? அப்பமும் வரல. அந்த பெண்கள் குனிந்து பார்த்தார்களாம், சீடர்களும் குனிந்து பார்த்தார்களாம். எதற்காக? நம்பிக்கை குறைவுதான், நம்பிக்கை குறைவுதான். ஏன் கல்லறைக்கு ஓடினார்கள் என்பதற்கு அதுதான் காரணம். ஒன்று, அவர்கள் இயேசு சொன்னதை நினைவுபடுத்தவே இல்லை. இன்னொன்று, அவர்கள் நம்பிக்கை குறைவு. அந்த இடத்தில்தான் தூதர் அவர்களுக்கு சொல்கிறார். தூதர் அவர்களுக்கு உயிரோடு இருக்கிறவரை ஏன் கல்லறையில் தேடுகிறீர்கள் என்று சொன்னபோதுதான் அவர்கள் இயேசுவை நினைவுபடுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் கொண்டாடுகிற இந்த நாள், இந்த விழா, உயிரோடு இருக்கிறார் அவர். அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் எழுந்து விட்டார். நமக்காய் எழுந்திருக்கிறார். நமக்குள்ளாக புதிய ஆவியை தருகிறார். நமக்குள் புதிய இதயத்தை அவர் புகுத்துகிறார். நீங்கள் ஏன் என்னை நோக்கி அழுது கொண்டிருக்க வேண்டும்? முன்னோக்கி செல்லுங்கள் என்று இஸ்ரேல் மக்களை பார்த்து சொன்ன கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து அப்படி சொல்லுகிறார். ஆகவே அந்த நம்பிக்கையிலே ஆண்டவருடைய பாதத்தில் நம்ம ஒவ்வொருவருமே இந்த உயிர்ப்பின் பெருவிழா மகிழ்வில் ஆண்டவருடைய பாதத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவர் நமக்கு தருகிற புதிய நம்பிக்கையை, புதிய வாழ்க்கையை, புதிய இதயத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.